எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஐயம்பாளையம் பகுதியில் பூர்வீகமாக கொண்ட விவசாயி ராக்கியப்பன் மகன் சிவநேசன் சோமனூர் யூனியன் வங்கி கிளையில் 3 ஏக்கர் விவசாய நிலத்தை அடமானமாக வைத்து 2013ஆம் ஆண்டு 65 லட்சம் ரூபாய் மாதாந்திர வட்டி கடன் பெற்றுவிட்டு இதுவரை 50 லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்தியும் மேலும் தாங்கள் உரிய மாதத்தில் கட்டாத தவணை தொகையும் சேர்த்து மொத்த தொகையை செட்டில்மெண்ட் செய்துவிட்டு எங்களுடைய பத்திரத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காகவும் தயாரானதாகவும், இந்நிலையில் மொத்தம் 1,76,00,000 கட்ட வேண்டும் என்று கூறி பணம் கட்டினாலும் பெறாமல் சுமார் 3 கோடிக்கு மேல் மதிப்பிலான இடத்தை வங்கி நிர்வாகம் ஜப்தி செய்தே ஆக வேண்டும் என்று பல்வேறு வகையில் அச்சுறுத்தல் விடுத்து ரெக்கவரி நபர்களை கொண்டு மிரட்டல் விடுப்பதாகவும், இதனால் தங்கள் வாழ்வாதாரம் இன்றி தற்போது இன்று இந்த இடத்தை ஜப்தி செய்ய முயற்சி செய்ய வருவதாகவும் தெரிவித்ததாகவும் வங்கி ஊழியர்கள் மீது இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் அந்த இடத்தில் ஒன்று கூடி போராட்டத்திற்கு தயாரானதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பணத்தை யார் ஏமாத்துறாங்க? எல்லாரும் முறையாக வந்து பணத்தை கட்டணும்னு தான் வந்து எல்லாம் ஒரு ஆடு மாடெல்லாம் வச்சு பால் கறந்து ஊற்றி கொண்டு போய் நம்ம பணத்தை கட்டிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு
என்ன பிரச்சனைங்க இங்கே இப்போ?
நாங்கள் 35 வருஷமாக இங்கே இருக்கிறோம். விவசாய லேண்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். அதை வச்சு லோன் வாங்கி தொழில் செஞ்சோம். அது ரொம்ப நட்டமாயிருச்சு. இந்த கொரோனா பிரச்சனை, மற்ற தொழில் பிரச்சனை, GST வரி இதெல்லாம் வந்ததுனால எங்களால் தொழில் லேபருக ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க. அதனால் எதுவுமே செய்ய முடியல. நாங்கள் 50 லட்சம் கட்டியிருக்கிறோம். அப்புறம் இப்போ மீண்டும் 1 கோடி கட்ட சொல்லி கேட்டால் எப்படி கட்ட முடியும்?
எத்தனை ஏக்கர் லேண்டுங்க? எப்போ வாங்குனீங்க?
4 ஏக்கரா லேண்டு
எந்த பேங்க்கில் வாங்குனீங்க? எவ்வளோ வாங்குனீங்க?
யூனியன் பேங்க்கில் வாங்கினோம். கார்பரேஷன் இருந்து யூனியன் மாறிட்டாங்க. அப்புறம் 3.33க்கு நாங்கள் லோன் வாங்கினோம். 65 லட்சம் தான் வாங்கினோம். இப்போ 1.25 கோடி கட்ட சொன்னாங்கன்னா எப்படி கட்ட முடியும்? எங்களுக்கு தொழிலெல்லாம் நலிவடைஞ்சு போச்சு. ஆடு மாடு வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணி செஞ்சுட்டு கட்டிகிட்ருக்குறோம். அப்புறம் திடீர் திடீர்னு இப்படி மிரட்டினா நாங்கள் என்ன மன உளைச்சல் தான் எங்களுக்கு அதிகமாகுது. இதை வச்சு நாங்கள் தற்கொலை தான் பண்ண முடியும், வேறு எதுவும் செய்ய முடியாது, கட்ட முடியாது.
இன்றைக்கி எதுக்கு இத்தனை பேர் கூடியிருக்கீங்க?
இன்றைக்கி என்ன பிரச்சனை?
நாங்கள் எங்கள் பிரச்சனையை சொல்கிறதுக்கு தான் கூடியிருக்கிறோம்.
இல்லை, இன்றைக்கி யார் வரேன்னாங்க? இன்றைக்கி என்ன பேங்க்?
இன்றைக்கி பேங்க்லேருந்து எல்லோரும் வர்றோம்.
எதுக்கு வரணுங்க?
அது சீல் வைக்கிறதுக்கு வர்றோம். ஜப்தி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஜப்தி வேணும்னு நாங்கள் எங்கே போக முடியும்? நாங்கள் விவசாயம் பண்ணி பொழைச்சிட்ருக்குறோம், எப்படி போகிறது?
நீங்கள் இப்போ அவங்களுக்கு பணம் கட்டுறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
தயாராக இருக்கிறோம், சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருக்கிறோம். அதை மீறி வந்தாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? தற்கொலை தான் பண்ணணும், வேறு எந்த வழியுமே எங்களுக்கு கிடையாது.
உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
எங்களுக்கு நடவடிக்கை நாங்கள் பேங்கில் கரெக்டாக கட்டுறோம்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே. இந்த பேங்க்காரங்க வந்து இப்போ என்ன சொல்ல வர்றாங்க?
அவங்க தான் வேறு சேல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எப்படி சேல் பண்ண முடியும்? நாங்கள் எங்கே போகிறது?
சரி.
நாங்கள் பரம்பரையே இதில் தான் குடியிருக்கிறோம், எப்படி போக முடியும்?
KS Thirugnana Sambandhan, Noyyal விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கே ஐயம்பாளையத்தில் இன்று விவசாயிகளுடைய நிலத்தில் சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி விவசாய குடும்பத்தினுடைய சொத்தை பல ஆண்டுகள், 100 ஆண்டுகள் தங்களுடைய குடும்பம், பாட்டனார் முப்பாட்டனார் ஆகியோர் அனுபவித்து வந்த நிலத்தை வைத்து தங்களுடைய விவசாயத்தின் நிலத்திலே இருந்து பரிணாம வளர்ச்சியினுடைய அடிப்படையிலே சிறு தொழில்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே வந்து குடிசை தொழில்களாக விசைத்தறி தொழில் செய்து வந்தனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த ராக்கியப்பன் பெரியவர் அவர்கள் 65 லட்சம் ரூபாய் யூனியன் வங்கியில் கடன் பெற்றுள்ளார். அதையை GST corona ரீமாடர்னைசேஷன் இந்த சூழ்நிலையில் வந்து தொழில் பாதிச்சிருச்சு, இந்தியா முழுக்கம் பாதிச்சது. அது கொங்கு மண்டலம், குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல, மத்திய மாநில அரசுகளுக்கு தொடர்ந்து நாங்கள் தகவல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி recovery agencies, real estate mafia கும்பல், பேங்க் மேனேஜர்ஸ், சில தவறான வழக்கறிஞர்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து இந்த விவசாய நிலங்களை எடுப்பது பல்வேறு மோசடியான கொள்ளை கூட்டமாக மாறி இருக்கின்றது. இந்த சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி 65 லட்சம் ரூபாய் இவர்கள் லோன் வாங்கியிருக்கின்றார்கள். பல்வேறு காரணங்களால், ஏற்கனவே சொன்னேன், GST corona ரீமாடர்னைசேஷனில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது கோவை டிஆர்டி கோர்ட்டில் வந்து 50 லட்சம் ரூபாய் பணம் ஸ்டே பணம் கட்டியிருக்கிறாங்க. கண்டிஷன் ஸ்டேயில் பணம் 50 லட்சத்தை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அந்த ஃபுல்ஃபில் பண்ணோன்னா ஸ்டே இருக்குது, கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி இவங்க கூட்டு வட்டி எல்லா வட்டியும் போட்டு மறுபடியும் ஒரு 73 லட்சம் ரூபாய்க்கு தனியாக ஒரு ஐஏ போட்டு வர்றாங்க. ஒரு கேஸ் போட்டு அது தனியாக சேல் போட்டுறாங்க, வங்கியில் ஏலத்துக்கு கொண்டு வந்து. இப்போ அதில் அதனுடைய மூலியமாக வந்து இன்னைக்கு வந்து இந்த ஜிஜேஎம் கோர்ட்டில் போய் உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, ஜிஜேஎம் கோர்ட்லேயே மாவட்ட காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தவறான தகவல்களை, இவங்க பேங்க்கில் பணம் கட்டினது இல்லை, இது விவசாய நிலங்கிறது எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ராணின்னு சொல்லி இந்த விவசாய நிலத்துக்கு உரிமையை பார்த்து இவங்க வந்து இருக்குது, இவங்க அந்த இதில் வந்து கையெழுத்தே போடலை. அவங்களுக்கு இந்த பாத்திப்பட்டிருக்குது, சிவில் கேஸ் இருக்குது, பல்வேறு சிவில் கேஸ் இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து உடனே வந்து மிரட்டி அச்சுறுத்தி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? தொடர்ந்து இந்த சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தற்பொழுது போன கடந்த வாரம் கோவை வந்த பொழுது மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து ஓராண்டு 2 ஆண்டு காலமாக நாங்கள் பல்வேறு இடங்களில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், கொங்கு மண்டலத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மத்திய அரசு செவிசாய்க்கப்பட வேண்டும். என்ன காரணத்தினால கொங்கு மண்டலத்தில் இது போன்ற சர்பாசி சட்டத்தை விவசாய நிலத்தை எடுத்து வருகின்றார்கள், கொள்ளை கூட்டமாக மாறி வருகின்றது இன்று. தயவு செய்து விவசாய நிலத்தை எடுப்பதை 31I பிரகாரம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் லா ஆஸ் பர் அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து 31I பிரகாரம் எடுக்கக்கூடாது என்று இருக்கின்றது விவசாய நிலத்தை. இதையெல்லாம் மீறி நீங்கள் வந்து உள்ளே பண்ணுறது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா இன்றைக்கி வந்து ரெக்கவரி ஏஜென்சிஸ் வந்து சிஜேஎம் கோர்ட்டில் கொண்டு போய் உள்ள நேராக கொண்டு போய் கொடுத்து ஆர்டரை வாங்க வேண்டியது. அவங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது. அவங்க உடனே ஆர்டர் போட்டு உள்ளே பாஸ் பண்ணிடுவாங்க, போலீஸுக்கு கொடுத்துருவாங்க, ரெவன்யூ கொடுப்பாங்க, போலீஸுக்கு ரெவன்யூ கொடுக்கு உடனே வந்து ஜப்தி வண்டி ஊட்ட காலி வண்டி துரத்த வேண்டியது, இதுதான் வேலை. எனவே மரியாதைக்குரிய மத்திய மாநில அரசுகள் மட்டுமில்லை, வருவாய்த்துறை, காவல்துறை, சில தவறான காவல்துறை அதிகாரிகளும் இந்த சொத்தை எடுக்கிறதுக்கு நிறைய பக்கம் வந்து தவறான நடவடிக்கைகளுக்கு உட்பண்றாங்க. இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அவங்களெல்லாம் வந்து அரசுக்கு வந்து பட்டியல் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. தவறான எந்த துறையாக இருந்தாலும் சரி, தவறான துறை அதிகாரிகள் விவசாய நிலத்தையும் இந்த மாதிரி பணத்தை கட்டிட்டு ஸ்டே இருக்கிற போது வந்து தப்பான வகையில் மறுபடியும் ஒரு இதை போட்டு சொத்தை அபகரிக்கிறதுக்கு வல்ல கொள்ளை கூட்ட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் இது சம்மந்தமாக மாவட்ட நிர்வாகத்தை மனு கொடுத்துருக்கீங்களா?
இன்றைக்கும் கூட வந்து தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தோட தொடர்ந்து நாங்கள் பலாயிரக்கணக்கான பேர் கோவை, திருப்பூர், ஈரோடு எல்லா மாவட்டத்திலும் இது சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம், போராட்டம்
இல்லை, இந்த பிரச்சனை சம்மந்தமாக நீங்கள் மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சியரை பார்த்தீங்களா?
சொல்லியாச்சு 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 சொல்லியாச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து மிரட்டுவேன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? வயசானவங்க இந்த வயசில் என்ன பண்ணுவாங்க பாருங்கள். ஆடு மாடு எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, தென்னை மரத்தில் காய்க்குது, தண்ணி பற்றாக்குறை இருக்குது. அப்போ நீங்கள் என்ன வேணாலும் எல்லாத்துக்கிட்டும் வந்து பிடுங்கி பண்ணலாமா? இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய விவசாயிகளை காப்பாற்றப்பட வேண்டும். விவசாய நிலத்தை நாங்கள் எந்த காரணத்தை கொண்டு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விடமாட்டோம். இது எங்களுடைய வாழ்வாதாரம்.